Okay friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டிஎன்பிஎஸ்சி வரலாறுலேருந்து group 2 group 4 SI exam இதுலனா ஒரு 5 to 6 கேள்வி இல்லை 7 கேள்வி கூட வரும். அதுக்கான நம்ம ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். வரலாறுல மொதல் எடுத்தனே சிந்து சமவெளி நாகரிகம் ஆரம்பிக்கும். அதான் ஃபஸ்ட்டு டாபிக். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பாயிண்ட்னா, அதை சிந்து சமவெளி நாகரிகம் புவியியல் பகுதி எங்கே இருக்குன்னா தெற்கு ஆசியா. புவியியல் பகுதி எங்கே இருக்குன்னா தெற்கு ஆசியா. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது இதை இரும்பு காலமாக வெண்கல காலம்னா இரும்பு காலம் சொல்ல மாட்டோம், வெண்கல காலம் தான் சொல்லுவோம். இது ஒரு பாயிண்ட்டு. காலப்பகுதி என்னது? இரும்பு காலமா வெண்கல காலமா? வெண்கல காலம். இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் தெற்கு ஆசியா ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது பார்ப்போம் காலம். இது டைம் பீரியட் என்னன்னா சிந்து சமவெளி நாகரிகம் டைம் பீரியட் என்னன்னா கிமு 3300லேருந்து 1900 வரைக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு என்னன்னா 1.5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர், இல்லைன்னா 1.3 மில்லியன் கூட சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது பார்ப்போம் எல்லைகள். எல்லைகள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். வடக்கு என்ன பிரிச்சிருக்காங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கிற ஷாதுகை, அதான் வடக்கு எல்லையாக இருக்குது. தெற்கு எல்லை என்ன இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற டைமாபாத். வடக்கு எல்லை என்னது? ஆப்கானிஸ்தானில் இருக்கிற ஷாதுகை. தெற்கு எல்லை மகாராஷ்டிராவில் இருக்கிற டைமாபாத். கிழக்கு எல்லை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஆலம்கிர்பூர். மேற்கு எல்லை பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் இருக்கிற சுட்கா ஜென்டோர். இது 4 கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது அகழாய்வு யார் யார் பண்ணியிருக்காங்க, அரப்பாக்கு யார் யார் வருகை புரிஞ்சிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வந்திருக்காங்கன்னா 1826 தான் ஃபஸ்ட்டு ஒருத்தவர் வரார், சார்லஸ் மேசன் என்பவர். அரப்பா பற்றி முதல் முதலில் தனது நூலில் குறிப்பிட்டவர் இவரே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு யார் வந்தாங்கன்னா சார்லஸ் மேசன். இதை நோட் பண்ணிக்கோங்க, ஒரு மார்க்கு. அடுத்தது அம்ரிக்கு ஒருத்தவர் வராரு, அலெக்சாண்டர் பேர்ன்ஸ்னு 1831 வராரு. அடுத்தது ரயில் பாதை ஒன்று போட்டிருப்பாங்க லாகூர் டு கராச்சி வரைக்கும் 1856. அப்போ சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டிருக்கும். இது நோட் பண்ணிக்கோங்க. 1853, 1856, 1875 அலெக்சாண்டர் கன்னிங்காம் வருவார். இவர் தான் ஒன்று ஆரம்பிச்சிருப்பாரு நடுவில், அதை நோட் பண்ணிக்கோங்க. 1861, அதாவது ஆக்சுவலாக என்னன்னா 1861 ஏஎஸ்ஐனா ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. இதை ஆரம்பித்தவர் இவரே அலெக்சாண்டர் கன்னிங்காம். 1853, 1856, 1875 வந்தார்ல, இவர் தான் ஆரம்பிச்சிருப்பார். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நானா சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி நகரம் என்னன்னு கேட்பாங்க, மெகர்கர். அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் போலன் பள்ளத்தாக்கு அருகே இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மார்க்கு. அடுத்தது நானா சிந்து சமவெளி நாகரிகத்தின் கண்டறியப்பட்ட நகரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹரப்பா. அது எங்கே இருக்குன்னா பஞ்சாப், பாகிஸ்தான். பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாப்பு. ஹரப்பா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டறியப்பட்டதுனால சிந்து சமவெளி நாகரிகத்தை ஹரப்பா நாகரிகமும் சொல்கிறோம். இது நோட் பண்ணிக்கோங்க. ஹரப்பாவை என்ன சொல்கிறோம்? புதையுண்ட நகரம்னு சொல்கிறோம். புதையுண்ட நகரம், இது நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டண்ட்டு. மொகஞ்சதாரோவை இடுகாட்டு மேடு அல்லது சுடுகாட்டு மேடுன்னு சொல்கிறோம். பாகிஸ்தானில் சிந்து என்ற இடத்துல இருக்குது. அடுத்தது என்னன்னா லோத்தல். லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. இதை கப்பல் கட்டும் தளம், செப்பனிடும் தளம்னு சொல்கிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேள்வி கேட்டிருக்கான். அடுத்தது என்னன்னா டோலவீரா சுர்கோடா. டோலவீரா சுர்கோடா குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் பனவாலி ராஜஸ்தானில் இருக்குது. காளிபங்கன் எதுக்கு பேர் பெற்றதுன்னா வேள்வி பீடத்துக்கு பேர் பெற்றது. ராக்கி கர்கி ஹரியானா. இங்கே தானிய களஞ்சியம்னா இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. ராக்கி கர்கியில் தானிய களஞ்சியம்னா இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னன்னா மொகஞ்சதாரோவில் என்னென்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்க போகிறோம். என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? பொதுக்குளம் அல்லது பெருங்குளம். பொதுக்குளம் அல்லது பெருங்குளம். அடுத்தது நடன மங்கை சிலை, வெண்கல சிலை இது. அடுத்தது மதகுரு சிலை. மதகுரு சிலைனா இது ஒரு ஆண் சிலை, அதாவது இது கல் சிலை, கல்லாலான சிலை. இதுவும் மொகஞ்சதாரோவில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது ஒரு கூட்ட அரங்கு மொகஞ்சதாரோவில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? பொதுக்குளம் அல்லது பெருங்குளம், நடனமங்கை சிலை, வெண்கல சிலை, மதகுரு சிலை, கல் சிலை, கூட்ட அரங்கு, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த நடனமங்கை சிலை இருக்குல்ல, வெண்கல சிலை, இதை வந்து புகழ்ந்திருப்பார் ஒருத்தர். யாருன்னா ஜான் மார்ஷல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை புகழ்ந்தவர் John Marshall. John Marshall, John Marshall. இதை நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அடுத்தது என்னன்னா எழுத்து முறைன்னா சித்திர எழுத்து முறை, அதாவது ரைட்லேருந்து லெஃப்ட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு ஏறுவாங்க. அடுத்தது என்னன்னா இவங்க அறியாதது என்னன்னா இரும்பும் குதிரையும், அதாவது இரும்பு குதிரைன்னு ஒரு படம் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது என்னன்னா பார்ப்போம் வாங்க. அரப்பா மாடுகளை என்ன சொல்கிறோம்? செபுன்னு சொல்கிறோம்.
அடுத்து என்னன்னா இவங்களோட பொருளாதாரம் என்ன எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். இவங்க முதன்மை தொழில் வேளாண்மை. டபுள் கிராப்பிங் பண்ணாங்க, இரட்டை பயிரிடல் பண்ணாங்க. இவங்க என்னென்ன விளைவிச்சாங்கன்னா கோதுமை, பார்லி, பருத்தி விளைவிச்சாங்க. இதுல இருந்து 3 கொஸ்டின் இருக்கு. அடுத்து என்னன்னா இவங்க செய்கிற தொழில் மண்பானை செய்கிறாங்க, அணிகலன் செய்கிறாங்க. இவங்க சக்கரத்தை பற்றி தெரிஞ்சிருந்தாங்களா? சக்கரத்தை பற்றி பயன்களை தெரியும். அப்போ கூற்றுல வச்சா நம்ம கரெக்டாக ஏறணும். சக்கரத்தை பற்றி தெரிஞ்சிருக்காங்க, ஒரு மார்க்கு. அடுத்து என்னன்னா மட்பாண்டம் என்னென்ன கலரில் இருக்குன்னா அடர் சிவப்பு மற்றும் கருப்பு நிறம். இதை நோட் பண்ணிக்கோங்க, அடர் சிறப்பு மற்றும் கருப்பு நிறம். இந்த மட்பாண்டம் செய்யும் தொழில்நுட்பத்தை என்ன சொல்கிறோம்? டெரகோட்டான்னு சொல்கிறோம். ஒரு மார்க்கு. அடுத்து என்னன்னா உழுத நிலம் காளிபங்கன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. காளிபங்கன்ல என்ன பார்த்தோம்? வேள்வி பீடம் பார்த்தோம். அதையும் நோட் பண்ணிக்கோங்க, வேள்வி பீடமும் உழுத நிலமும். அடுத்து என்னன்னா கியூனிஃபார்ம் கல்வெட்டு பற்றி ஏதோ சொல்கிறாங்க. அது என்னன்னா ஹரப்பாக்கும் மெசபடோமியாக்கும் வணிக தொடர்பு இருந்துச்சுன்னு கூறும் கல்வெட்டு கியூனிஃபார்ம் கல்வெட்டு. அடுத்து என்னன்னா மெசோபொட்டோமிய புராணங்களில் ஆஜா பறவைன்னு ஒன்று சொல்லுது. அது என்ன குறிக்கிறதுனா மயிலை குறிக்குது, பீகாக்கை குறிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்ப்போம். எடை கற்கள் அளவீடுகள் என்ன பண்ணாங்கன்னா பைனரி சிஸ்டம் இருமை எண் முறையை பண்ணாங்க. இருமை எண் முறையை பயன்படுத்தினாங்க. எப்படி இருக்குன்னா 1:2:4:8:16:32 மடங்காக இருக்கும். அடுத்தது 1 இன்ச் என்ன சொல்கிறோன்னா 1.75 சென்டிமீட்டர். இந்த 16 இருக்குல்ல, அதை என்ன சொல்கிறோன்னா 13.63 கிராம். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அடுத்தது இவங்களோட வழிபாடை பார்க்க போகிறோம். இயற்கையை வழிபட்டாங்க, அரச மரம் வழிபட்டாங்க, தாய் தெய்வ வழிபாடு இருந்துச்சு. இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அரச மரம், இயற்கை வழிபாடு, தாய் தெய்வ வழிபாடு. இதுலேருந்து ஒரு கொஸ்டின். எப்படி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு பார்க்க போகிறோம். எப்படி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா பருவநிலை மாற்றம், அந்நிய படையெடுப்பு, வறட்சி, வெள்ளம். பருவநிலை மாற்றம், அந்நிய படையெடுப்பு, வறட்சி, வெள்ளம். இதனால தான் சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட சிந்து சமவெளி நாகரிகத்தை முடிச்சிட்டோம். பேசிக்காக எல்லா தகவலும் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது குப்தர்கள் டாபிக் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோட பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.